அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய கதாபிரசங்கம் யூடியூப் சேனல் மூலமாக TNPSC இந்து அறநிலையத்துறை தேர்வுகள், அதாவது TNPSC EO எக்ஸாமுக்கான கோச்சிங் கிளாஸஸ் நடந்துகிட்ருக்குது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரில் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஷார்ட்ஸில் குட்டி குட்டி கின்ஸ் வரும், பெரிய வீடியோஸில் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸாக நடத்துவோம். மற்றபடி நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு syllabus wise, topic wise classes நடக்கும். அதுக்கான நோட்ஸும் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிடலாம். நீங்கள் தனித்தனியாக வேறு புத்தகங்கள் படிக்க வேண்டாம். புத்தகங்களோடு சேர்த்து உங்களுக்கு கோர்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது வந்து ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது, ரெக்கார்டட் வீடியோ கிளாஸஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டீட்டெயில்ஸ்க்கு இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களோட இது எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். Thank you.